விட்டமின் சி நிறைய இருக்குது, அயன் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, முக்கியமாக நீர் சத்துக்கள் நிறைய இருக்குங்க. யார் இவங்கன்னா பீர்க்கங்காய் தாங்க. பீர்க்கங்காயில் கூட்டு பொடியல் அந்த மாதிரி பண்ணுறதை விட சட்னியை அரைச்சிட்டிங்கன்னா உருவமே தெரியாதுங்க, தாராளமாக உள்ளே போயிடும். நாலு ஸ்பூன் எண்ணெயில் நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு பத்து காய்ந்த மிளகாய், சின்ன கட்டி பெருங்காயம் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் பக்கத்துலேயே ஜார் வச்சுக்கோங்க. அதில் இதை நம்ம எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போது அதே எண்ணெயில் ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயமாக குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதே ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இப்போது ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பீர்க்கங்காவை தோலோடு சேர்த்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பீர்க்கங்காய் தோல் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டுங்க. இது கூட கொஞ்சமாக குட்டி நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த சைஸ் அளவு புளி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதே ஜாரில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நைஸாக அரைச்சி சட்னி மாதிரி எடுத்துடலாம். இப்போ அந்த பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, குட்டி குட்டி கருவேப்பிலை, ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சட்னி, அது கூட நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுவையான சூப்பரான பீர்க்கங்காய் சட்னி தயாராகிடுச்சு. இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே சூட் ஆகும் இந்த சட்னி. எங்கள் வீட்டில் இலை நிறையா மீந்து போனதுனால நான் இலையிலே மாவை ஊற்றி வச்சுட்டேங்க. அது ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. இலையில சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் உள்ள எல்லா சத்துக்களுமே நம்மளுக்கு கிடச்சிரும். அது வந்து ஹீட்டில் வந்து அந்த சத்து எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்க, அந்த இட்லி போட்டுட்டு இட்லியில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. சட்னி ஆட் பண்ணிவிட்டு சட்னிலையும் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. பாய்.